வணக்கம் guys, welcome to Kalam Vision. நம்ம குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கான நியூ சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு வரதுல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ஊர்களின் மருவு பெயர்கள். இது சிலபஸில் சொல்லகராதியில் ரெண்டாவது பாயிண்ட்டாக வரும். சிலபஸ்லேயே கொடுத்துருக்கிறது பாருங்கள், ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக அப்படின்னு கொடுத்து புதுச்சேரிக்கு புதுவைனும், மன்னார்குடிக்கு மண்ணை, மயிலாப்பூருக்கு மயிலை அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த புதுவை அண்டு மண்ணை இதெல்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதோட பழைய பெயர். அதை நம்ம இப்போ எப்படி மருவா மருவி வந்து கூப்பிடுறோம் அப்படிங்கிறது தான் டாபிக். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இன்னைக்கு ஃபிஃப்டி எபோவ் வந்து நம்ம ஊர்களோட பெயர்களை பார்க்கலாம். மோஸ்ட்டாக எல்லா சோர்ஸ்லேருந்தும் எடுத்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மார்க் வரும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே தமிழ் ஊர்களை பற்றி ப்ரீவியஸ் இயரில் கேட்டதை பற்றி பார்க்கலாம். ஸோ திருவரங்கத்துக்கு பாருங்கள், திருவரங்கம் இப்போது ஸ்ரீரங்கம் அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி திருச்சிற்றம்பலத்தை இப்போது சிதம்பரம் அப்படின்னு அழைக்கிறோம். அதே பாருங்கள், திருமறைக்காடு, திருமறைக்காடு இப்போ வேதாரண்யம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அதே மாதிரி அங்கையர்கண்ணிங்கிறது மீனாட்சியை வந்து குறிக்கிறது. ஸோ ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் பி வரும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, ஏற்கனவே கேட்டது தான் திருச்சிற்றம்பலம் முக்கியமானது. இப்போ நம்ம சிதம்பரம் அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, திருமுதுகுன்றம் அது வந்து விருதாச்சலம் அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி திருமறைக்காடை நம்ம வேதாரண்யம் அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி குடமூக்கு அப்படிங்கிறத இப்போ கும்பகோணம் அப்படின்னு அழைக்கிறோம். இது எல்லாமே இந்த ஊர்களோட மருவு பெயர்களாக வந்து வர்றது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து வரும். ஸோ ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் இயரில் கேட்டது இந்த கொஸ்டின்ஸு. இப்போ நம்ம இது சம்மந்தமாக மற்ற நோட்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். சிதம்பரம்ங்கிறது ஏற்கனவே தில்லை அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதே மாதிரி பாருங்கள், திருமந்திர நகரை தான் நம்ம இப்போது தூத்துக்குடி அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி கோடைங்கிறது கொடைக்கானல் அப்படின்னு மருவி வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நாஞ்சில் அப்படிங்கிறது நாகர்கோயில்னு அப்படின்னு மருவி வந்திருக்கு. அதே மாதிரி சோழ நாடுங்கிறத நம்ம சேநாடு அப்படின்னு முன்னாடி அழைச்சோம். அதே மாதிரி இப்போ உடையார்பாளையம் அப்படின்னு இருக்கிறது ஜமீன் நகரம். இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. உடையார்பாளையம்ங்கிறத நம்ம ஜமீன் நகரம் அப்படின்னு அழைச்சோம். அதே மாதிரி மயிலாப்பூர்னு இப்போ இருக்கிறது முன்னாடி மயிலை அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதே மாதிரி இப்போ தருமபுரின்னு இருக்கிறதுக்கு முன்னாடி தகடூர் அப்படின்னு இருந்தது. இது வந்து நம்மளுக்கு புக்கில் இருக்கிறது. ஸோ முக்கியமானது பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்போ சேலம்னு இருக்கிறத முன்னாடி சேரளம் அப்படின்னு அழைச்சது. அதே மாதிரி இப்போ நம்ம தாம்பரம்னு அழைக்கிறதுக்கு ஏற்கனவே தர்மபுரம் அப்படின்னு பெயர் உண்டு. அதே மாதிரி பாருங்க, இப்போ திண்டுக்கல்னு வர்றது ஏற்கனவே திண்டீஸ்வரம் அப்படின்னு பெயர் இருக்கு. அதே மாதிரி இப்போ திருச்செந்தூர்னு அழைக்கிறதுக்கு திருச்சீரலவாய் அப்படின்னு பெயர் உண்டு. இதுவும் வந்து முக்கியமானது, திருச்செந்தூருக்கு இருக்கிற மருவு பெயர். அதே மாதிரி இப்போ ஸ்ரீரங்கம்னு அழைக்கிறது முன்னாடி திருவரங்கம் அப்படின்னு இருந்தது. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறது வில்லிபுத்தூர் அப்படின்னு அழைச்சாங்க. அதே மாதிரி வேதாரண்யம் அப்படிங்கிறது திருமறைக்காடு அப்படிங்கிறதுலேருந்து மருவி வந்திருக்கு.
அடுத்தது பாருங்க, பழவேற்காடு. இதுக்கு வந்து புலிக்காடு அப்படிங்கிற பேர்லேருந்து மருவி வந்திருக்கு. இப்போ பழவேற்காடுன்னு இருக்கிறதுக்கு ஏற்கனவே புலிக்காடு அப்படின்னு பேர். அதே மாதிரி பாருங்க, இப்போ திண்டிவனம்னு நம்ம அழைக்கிற ஊருக்கு புளியங்காடு அப்படிங்கிறது பேர். புளியங்காடு அப்படிங்கிற பேர்லேருந்து தான் திண்டிவனம் மருவி வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம திருநின்றவூர்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி திண்ணனூர் அப்படிங்கிறது பெயர். அதே மாதிரி இப்போ நம்ம வத்தலகுண்டுன்னு அழைக்கிறதுக்கு ஏற்கனவே வெற்றிலை குண்டு அப்படிங்கிறது சரியான பேராக இருந்திருக்கு. அதுதான் இப்போ மருவி வத்தலகுண்டு அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது பாருங்க, பெங்களூர் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே பெங்களூர் அப்படிங்கிறது தான் பெயர். இதுலேருந்து தான் பெங்களூர்னு மருவி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, இப்போ பொள்ளாச்சின்னு அழைக்கிறதுக்கு பொள்ளாச்சி, அதுதான் பழைய பெயர். இப்போ நம்ம அருப்புக்கோட்டைன்னு அழைக்கிற ஊருக்கு முன்னாடி திருநல்லூர் அப்படிங்கிறது தான் பெயர். அதுதான் இப்போ மருவி அருப்புக்கோட்டை அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி திருச்சூலம்னு இப்போ நம்ம அழைக்கிறதுக்கு திருச்சூர் அண்டு திருச்சுரம் அப்படிங்கிறது தான் வந்து பழைய பெயர். அடுத்தது இப்போ மதுரைன்னு அழைக்கிறதுக்கு மதுரை அண்டு கூடல் நகர், இது ரெண்டுமே வந்து இதோட பழைய பெயர் தான். அதுதான் மருவி இப்போ மதுரைன்னு வந்திருக்கு. இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஊர். அதே மாதிரி பாருங்க, ஒகேனக்கல். இப்போ நம்ம ஒகேனக்கல்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி உருக நீர்கள் அண்டு புகை நற்கள் அப்படிங்கிறது வந்து பழைய ஊர். இதுவும் வந்து வித்தியாசமா இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, கயத்தாறு அப்படின்னு இப்போ நம்ம அழைக்கிறதுக்கு கச்சத்தியாறு அப்படிங்கிறது தான் வந்து பழைய பெயர். இதுல இருந்து தான் மருவி இப்போ கயத்தாறுன்னு வந்திருக்கு. அடுத்தது சோழிங்கபுரம் அப்படிங்கிறதுக்கு சோழிங் நகர் அப்படிங்கிறது இது மாறி வரும். ஏற்கனவே சோழிங்கபுரம் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு சோழிங் நகர் அப்படின்னு வரும். அதே மாதிரி லால்குடி பாருங்க, லால்குடிக்கு தவத்துறை அப்படிங்கிறது தான் பழைய பெயர். அதே மாதிரி திருச்செங்கோடு அப்படிங்கிறதுக்கு திருக்கொடி மாடச் செங்குன்றூர், இதுதான் வந்து பழைய பெயர். இதுதான் இப்போ மருவி திருச்செங்கோடு அப்படின்னு அழைக்கிறோம். அதே மாதிரி இப்போ சிவகங்கைங்கிறதுக்கு நாலுக்கோட்டை அப்படிங்கிறது வந்து பழைய பெயர். இது வந்து முக்கியமாக பார்க்கலாம். ஏன்னா சிவகங்கைலாம் நம்மளுக்கு ஹிஸ்ட்ரியில் வர்றது முக்கியமான ஊர். திரு சிவகங்கைக்கு நாலுக்கோட்டை அப்படிங்கிறது பழைய பெயர். அடுத்தது பாருங்க, பழவந்தாங்கல் அப்படிங்கிறதுக்கு பல்லவன் தாங்கல் அப்படிங்கிறது தான் வந்து பழைய பெயர். அதே மாதிரி இப்போ பழமுதிர் சோலை அப்படின்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி பழம் உதிர் சோலை அப்படின்னு அழைச்சாங்க. அது இப்போ மருவி இப்படி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, விருதாச்சலம் அப்படிங்கிறதுக்கு முதுகுன்றம் அப்படின்னு பெயர். இப்போ விருதாச்சலம்னு இருக்கிறது வந்து வடமொழி சொல்லு. அதுக்கு முன்னாடி முதுகுன்றம் அப்படிங்கிறது பழைய பெயர். அடுத்தது பாருங்க, தாராசுரத்துக்கு ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு தான் முன்னாடி பழைய பெயர் வந்தது. இதுவும் முக்கியமானது. அடுத்தது இப்போ கோலார் அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னா தங்கவயல் அப்படிங்கிறோம். அதுக்கு முன்னாடி குவளாலபுரம் அப்படிங்கிறது தான் வந்து பழைய பெயர். இது மருவி இப்போ நம்மளுக்கு கோலார் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, ஆற்காடுங்கிறதுக்கு ஆறுக்காடு அப்படின்னு வரும். அதே மாதிரி நாமக்கல் அப்படிங்கிறதுக்கு ஆரைக்கால் அப்படின்னு வரும். இதை நான் உங்களுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன், ஏன்னா இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆற்காடு ஆரைக்கால் அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆற்காடுங்கிறதுக்கு ஆறுக்காடு, அதே மாதிரி நாமக்கலுக்கு ஆரைக்கல் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, ஈரோடுங்கிறது முன்னாடி ஈரோடை அப்படின்னு இருந்தது. அதே மாதிரி ஏரிக்காடு அப்படின்னு இருந்தது. இப்போ நம்ம ஏற்காடு அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது பாருங்க, மைசூர் பாருங்க. இப்போ நம்ம மைசூர்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி எருமையூர் அப்படி இல்லைன்னா மகிசூர் அப்படின்னு வந்து பொருள் வரும். எருமையூர் அண்டு மகிசூர் அப்படின்னு அழைச்சோம். இப்போ எருமை அப்படின்னா அதுக்கு வடமொழியில வந்து மகிசம் அப்படின்னு பொருள்னு வரும். அடுத்தது பாருங்க, கரூர். இப்போ நம்ம கரூர்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி கரவூர் அப்படி இல்லைன்னா கருவூர், அப்புறம் வஞ்சி அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து ஒரு இதுக்கான பழைய பெயர்கள். இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம குன்னூர்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி குன்றூர் அப்படிங்கிறது பழைய பெயர். அடுத்தது பாருங்க, குளித்தலை. குளித்தலைங்கிறதுக்கு குளிர்தண்டலை அப்படிங்கிறது வந்து பழைய பெயராக உண்டு உள்ளது. அடுத்தது கோடம்பாக்கம். இதை வந்து நம்ம கோடலம்பாக்கம் அப்படிங்கிறது பழைய பெயர். இது இப்போ மருவி கோடம்பாக்கம் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, சிந்தாரிப்பேட்டைக்கு முன்னாடி சின்னதரிப்பேட்டை அப்படின்னு பெயர் உண்டு. அடுத்தது செங்கல்பட்டு பாருங்க. செங்கல்பட்டுக்கு செங்கழு நீர்பட்டு அப்படி இல்லைன்னா செங்கை, இது ரெண்டுமே வந்து செங்கல்பட்டுக்கு வரும். அடுத்தது பழனிக்கு வந்து திரு ஆவினன்குடி அப்படிங்கிறது வந்து பழைய பெயர். இதுவும் வந்து முக்கியமானது, பழனி. அடுத்தது பாருங்க, திருத்தணி. திருத்தணிக்கு திருத்தணிகை அப்படிங்கிறது வந்து பழைய பெயர். அதே மாதிரி புதுச்சேரி புதுவைன்னு வரும். அதே மாதிரி கும்பகோணம். இப்போ கும்பகோணம்னு அழைக்கிறதுக்கு முன்னாடி குடந்தை, அப்புறம் குடமூக்கு அப்படிங்கிறது வந்து பழைய பெயர். இதுவும் முக்கியமானது. அடுத்தது பாருங்க, திருநெல்வேலி. இப்போ நம்ம திருநெல்வேலிங்கிறது முன்னாடி நெல்லை அப்படின்னு அழைச்சாங்க. அதே மாதிரி இப்போ ஊட்டின்னு சொல்றதுக்கு உதகை மண்டலம், அப்புறம் இன்னொன்று மாந்தை. இதுவும் முக்கியமானது பாருங்க. ஊட்டிக்கு மாந்தை அப்படிங்கிறது பழைய பெயர். உதகை மண்டலமும் இப்போ சேர்ந்து அழைப்பாங்க. அடுத்தது பாருங்க, இப்போ தஞ்சாவூர்னு உள்ளதுக்கு முன்னாடி தஞ்சை, அப்புறம் தன் செய்யூர் அப்படிங்கிறது பழைய பெயர். அடுத்தது பாருங்க, திருச்சிராப்பள்ளிக்கு முன்னாடி திருச்சி அப்படின்னு அழைச்சோம். அடுத்து பைம்பொழில் அப்படிங்கிறத பன்மொழி அப்படின்னு வரும். ஓகே, அவ்வளோ மோஸ்ட்டாக எல்லா ஊரையும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே போதுமானது. இதுக்கு மேலேயும் வந்து சில ஊர்கள் மிஸ் ஆயிருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருந்ததுன்னா அதையும் இன்னொரு வீடியோவாக போடுவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.